வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் அமைச்சு அந்த அதிகாரத்தில் ஒன்பதாவது குறள். பழுதென்னும் மந்திரியின் பக்கத்துள் தெவ்வோர் எழுபது கோடி உறும். பழுதென்னும் மந்திரியின் பக்கத்தில் தெவ்வோர் எழுபது கோடியும் உறும். இதுக்கு என்ன எளிமையான பொருள் அப்படின்னா, இப்போது இத்தனை குறளை வந்து நம்ம என்ன படித்தோம்? ஒரு மந்திரியோட குணங்கள் படித்தோம், தகுதி படித்தோம், ஒரு நல்ல மந்திரி எப்படி இருக்கணும்னு படித்தோம், எல்லாம் படித்தோம். இந்த குறளில் அப்படி இல்லாமல் ஒரு மந்திரி கெட்டவனாக வந்து அமைஞ்சிட்டான்னு வச்சுக்கோங்க. எல்லா இடத்துலையும் நடக்கிறது தானே. பாதி இடத்துல வந்து அந்த அமைச்சர்களோ அல்லது வந்து ஒரு நாட்டினோட பாதுகாப்பு துறையில் இருக்கவங்களோ அவங்களுக்கு அணுக்கமாக இருந்து அவங்களுக்கு ஆலோசனை சொல்லிகிட்டு இருக்கிறவங்களால தான் பாதி முறை வந்து தப்பு பண்ணுறது, மாற்றுறது எல்லாமே இல்லையா? அந்த மாதிரி கூட இருந்தே அமைச்சர் வந்து அரசனுக்கு வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து ஊக்குவிச்சு செய்ய சொல்லி கொடுத்துட்டு இருந்தானாக்கா அவன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த குறளில் வந்து சொல்கிறார். அதான் பழுதென்னும் மந்திரி. அரசனுக்கு வந்து அவன் உண்மையாக இருக்கணும், அப்படி இல்லாமல் பழுதென்றான். பக்கத்துள் பக்கத்தில் இருக்க மந்திரி, பக்கத்துள் பழுதென்னும் மந்திரி, அது அப்படி வரணும். பக்கத்திலே இருந்துக்கிட்டு பழுதென்றக்கூடிய மந்திரி எப்படின்றான்னு பாருங்க. இங்கே தெவ்வோ தெவ் அப்படின்னாக்கா பகைமை, பகைவர்கள் ஓர் எழுபது கோடி உறும். அப்படிப்பட்ட மந்திரியை பக்கத்தில் வச்சுக்கிறது ஒரு எழுபது கோடி பகைவர்கள் பக்கத்தில் வச்சுக்கிறதுக்கு சமமாகும். அந்த எழுபது கோடி அப்படிங்கிறது வந்து ஒரு கணக்குக்காக சொன்னது. நம்ம ஒன்று ஒன்றா எண்ணி எழுபது கோடி அப்படின்னு இல்லை. அவன் இருக்கான் பாரு, ஆயிரம் பேர்த்துக்கு சமம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அவ்வளோ வந்து பலம் வாய்ந்தவன், வலிமை வாய்ந்தவன், நம்மளை எப்படியும் கா நமக்கு வந்து பக்கத்துணையாக இருப்பான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இது. அதாவது ஒரு கூட இருந்துக்கிட்டே நன்மை செய்யாமல் தீமையை செய்கின்ற அல்லது தீமையை செய்ய தூண்டுகின்ற ஒரு அமைச்சன் இருக்கிறது நம்ம பக்கத்தில் ஒரு எழுபது கோடி பகைவர்களை வச்சுக்கிற மாதிரி அப்படின்னு சொல்கிறார். ஏன் இப்படி எழுபது கோடி அப்படின்னு அவ்வளோ பெரிய என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு பகைவன் அப்படின்னு ஒருத்தன் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து அப்படி அவனை வந்து எப்படி வந்து கையாளணும்னு தெரியும். ஒரு பகைவர் பத்து பேர் இருந்தாங்க அப்படின்னா கூட நம்ம பத்து பேரையும் வந்து ஒரு மாதிரி கணிச்சு தான் வச்சுருப்போம். இவன்கிட்ட வந்து இதனோட இந்த இந்த எதிரியோட பலம் வந்து இது, பலவீனம் வந்து இது அப்படின்னு சொல்லி. ஆக அவன் அவன் வந்து படையெடுத்து வரானோ இல்லை அவன்கிட்டேருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னாலும் நம்ம என்ன மாதிரி முறையை பயன்படுத்தணும் அப்படின்னு நமக்கு வந்து தெரியும். ஆனால் இந்த மந்திரி கூடவே இருந்து குழி பறிக்கிறான்னு சொல்லுவோம்ல, இந்த கூடவே இருக்கிறவன் நாம் அவனை நம்பி என்ன பண்ணுவோம், இவன் நம்ம நல்லது தான் பண்ணுவான் அப்படின்னு அவன் சொன்னதெல்லாம் செய்வோம். அவன் நம்மளை வந்து தவறாக வழி நடத்தினான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எங்கே போய் அகல பாதாளத்தில் விழ வேண்டியது தான் இல்லையா? அதனால தான் சொல்கிறாரு, அந்த மாதிரி வெளியில் இருக்கிற அந்த எதிரியை வந்து நம்மளால் கணிக்க முடியும்.
உள்ளே இருக்க எதிரி வந்து இந்த அமைச்சனை வந்து நம்மளால் அவ்வளோ சரியாக வந்து கணிக்க முடியாததுனால எழுபது கோடி பகைவர்களுக்கு வந்து அவன் சமம் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து எச்சரிக்கையாக இருக்க சொல்கிறார். எப்படி ஒரு அமைச்சனை வந்து தேர்ந்தெடுக்கும் பொழுது இவ்வளவும் நம்ம வந்து இந்த குணங்கள் எல்லாம் வந்து இருக்கான்னு சொல்லி பார்த்து நல்ல அமைச்சனை வந்து தேர்ந்தெடுக்கணும். அதெல்லாம் பின்னாடி வரப்போகிறது. நம்ம வந்து இந்த இல்லறத்தில் பார்த்தோம்னா கூட இந்த வாழ்க்கை துணை நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனைவியை வந்து தேர்ந்தெடுக்கும் போது என்னென்ன குணங்கள் வந்து நம்ம அந்த மனைவிக்கிட்ட வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கு காரணம் வந்து அதுதான். ஒரு இல்லறம் வந்து சிறக்கணும் அப்படின்னா அந்த தகுதிகள் இருந்தனாக்கா இனிமையாக போகும் அப்படிங்கிறது, சரிங்களா? அதனால் ஒரு அமைச்சன் அப்படின்றவன் நல்லவனாக இருக்கணும், அரசனுக்கு எப்பவும் நன்மை நினைக்கிறவனாக இருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த நிறுவனமும் அந்த நாடும் வந்து கண்டிப்பாக வந்து கெட்டு போயிடும். அதுதான் இந்த குறளுடைய கருத்து, சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.